Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். மார்ச் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இன்றைய காணொலியில இரண்டாம் சுற்று கோடை மழை குறித்தும், தென் மாவட்டங்களின் ஒரு சில இடங்கள்ல அதீத கனமழைக்கும், டெல்டா மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு. இது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக வானிலை அமைப்பை பொறுத்த மட்டில் காற்று சுழற்சி தெற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பூமத்திய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் காணப்பட்டு வருகிறது. இந்த காற்று சுழற்சி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குமரிக்கடல் நோக்கியும் அதற்கடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மாலத்தீவு கடல் பகுதி நோக்கியும் நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக இன்று நள்ளிரவு முதல் டெல்டா மாவட்டங்கள்ல மழை தொடங்கி நாளைய தினம் தென் மாவட்டங்கள்லையும் பரவலாகும் என எதிர்பார்க்கப்படுது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மார்ச் பத்தாம் தேதி பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட இரண்டு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்து காணப்படும். தமிழகத்தின் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல அறுவடை பணிகளை மேற்கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகள் அறுவடை செய்யும் தானியங்களை இன்று மாலைக்குள் பத்திரப்படுத்தி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்த இரண்டு நாட்கள் மழைச்சாரல் படாதவாறு அறுவடை செய்த தானியங்களை பத்திரப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக நெல் கொள்முதல் நிலையங்கள்ல அஹ் தானியங்கள் வைத்திருப்பவர்கள் சற்றே பாதுகாப்புடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இன்று நள்ளிரவு படிப்படியாக மழை தொடங்கும். நாளைய தினம் மார்ச் பதினோராம் தேதி பரவலாக அநேக இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். குறிப்பாக மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களின் கடலோர பகுதிகளின் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நாளைய தினம் மார்ச் பதினோராம் தேதி டெல்டா மாவட்டங்கள்ல டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மழைப்பொழிவு விட்டு விட்டு பதிவாகும். இன்று நள்ளிரவு மழை தொடங்கி மார்ச் பதினோராம் தேதி கனமழையாக பரவலாகும். மார்ச் பனிரெண்டாம் தேதி முதல் மிதமானது முதல் சற்றே கனமழை விட்டு விட்டு மழை பதிவாகும். மார்ச் பதிமூன்றாம் தேதி முதல் டெல்டா மாவட்டங்கள்ல வறண்ட வானிலை திரும்பும் என எதிர்பார்க்கப்படுது. இதனை ஒட்டியிருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள், அதாவது திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல நாளை மார்ச் பதினொன்னு, பன்னிரெண்டு ஆகிய தேதிகள்ல மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தபடியாக தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, தேனி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல நாளை காலை மார்ச் பதினோராம் தேதி காலை முதல் படிப்படியாக மழை தொடங்கி மார்ச் பதினோராம் தேதி மாலை நான்கு மணி முதல் மார்ச் பனிரெண்டாம் தேதி காலை ஆறு மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல மழைப்பொழிவு தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுது. தென் மாவட்டங்கள்ல குறிப்பாக ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தின் பாம்பன், ராமேஸ்வரம், தங்கச்சிமடம் போன்ற பகுதிகளிலையும், தூத்துக்குடி மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள்லையும், திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து, நாலுமுக்கு, மாஞ்சோலை, கக்காச்சி போன்ற மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளிலையும் அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மார்ச் பதினோராம் தேதி மாலை நான்கு மணி முதல் மார்ச் பன்னிரெண்டாம் தேதி அதிகாலை ஆறு மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து, நாலுமுக்கு, மாஞ்சோலை, கக்காச்சி போன்ற பகுதிகள், அதே போல தூத்துக்குடி மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள், ராமநாதபுரம் மாவட்டத்தின் ராமேஸ்வரம், பாம்பன் மற்றும் தங்கச்சி மடம் போன்ற பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகள், தென்காசி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் மிக கனமழை முதல் அதீத கனமழையாக இருபது சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமாக சுற்றுலா பயணிகள் நாளை மார்ச் பதினொன்னு, பன்னிரெண்டு, பதிமூன்று ஆகிய மூன்று நாட்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நீர்நிலைகள் அருகேவும் செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அருவிகள்ல திடீரென காற்றாற்று வெள்ளம் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக கோடை காலத்தில் இயல்புக்கு மாறான காற்றாற்று வெள்ளம் என்பதன் காரணமா மக்கள் சற்றே முன்னெச்சரிக்கையுடனும் விழிப்புடனும் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தயவு செய்து அடுத்த மூன்று நாட்களுக்கு தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகள் நீர்வீழ்ச்சிகளுக்கு செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மார்ச் பனிரெண்டாம் தேதியும் பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. தெற்கு உள் மாவட்டங்களான மதுரை, விருதுநகர், சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும் அடுத்த இரண்டு நாட்கள் பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக டெல்டா தென் மாவட்டங்கள்ல பரவலாக அடுத்த இரண்டு நாட்கள் மழை பதிவாகும். இன்று நள்ளிரவு மழை தொடங்கி நாளைய தினம் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுது. வடக்கு உள் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல நாளை முதல், அதாவது அடுத்த இரண்டு நாட்கள் மார்ச் பதினொன்னு, பன்னிரெண்டு ஆகிய இரண்டு நாட்கள் வெப்பம் தணிந்து மழைக்காலம் போன்ற ஒரு சூழல் நிலவும், குளிர்ச்சியான ஒரு சூழல் நிலவும், கனமழை விட்டு விட்டு பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் சற்றே எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அறுவடை செய்த தானியங்களை பத்திரப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தமிழக தமிழக மீனவர்கள் தென்மேற்கு வங்கக்கடல், குமரிக்கடல், மன்னார் வளைகுடா மற்றும் மாலத்தீவு கடல் பகுதிகளுக்கு அடுத்த மூன்று நாட்களுக்கு கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்த அறிக்கை இன்று இரவு வெளியிடப்படும். தமிழகத்தின் டெல்டா மாவட்டங்கள்ல நாளைய தினம் கனம் கன முதல் மிக கனமழையும், தென் மாவட்டங்கள்ல மிக கனமழை முதல் அதீத கனமழைக்கும் வாய்ப்பு. நன்றி.